அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டேரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான டேவாக நமக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்காக விநாயகர் பெருமானோட அருளாசிகள், இல்லை அவர் நமக்கு கொடுக்க வேண்டிய சில அறிவுரைகள் என்ன, இந்த நாளுக்கான விஷயங்கள் என்னென்ன எனர்ஜிஸ் நமக்குள்ளே வரப்போகுது, இல்லை எதை எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற கைடன்ஸ் எல்லாம் விநாயகர் பெருமான் கொடுக்குறான்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்து வச்சாச்சு. So set one, set two. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன செட் கார்டு சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுதோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ செட் ஒன்க்கான கார்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ செட் டூ கார்டு அப்படி எடுத்து வச்சாச்சு. Achievement, inner knowing, courage. So உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான அச்சீவ்மெண்ட்டை அடைய அடையிறதுக்கான நாளாக இது இருக்கும். ஸோ அதற்கான தைரியம் வேணும். உங்களுடைய தேடல், இன்னர் நோயிங்னா உள்முகமாக தேடுறது. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப ஆழமாக தீர்க்கமாக உங்களுக்குள்ள சில சந்தேகங்கள் இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம், அது தொடர்பான சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து விநாயகர் பெருமான் சொல்கிறாரு. ஸோ ஓகே, நம்ம கைடன்ஸ்க்கு இந்த ரூன்ஸ் கார்டு பார்ப்போம். சடனாக தோணுது. ஸோ செட் ஒன் கார்டு எடுத்தவங்களுக்கா என்ன கைடன்ஸ் அப்படி சொல்லி பார்ப்போம். ஓகே, I think வா ரெண்டு கார்டு வந்திருக்கு. ஸோ மகிழ்ச்சி, இன்பம், ஆறுதல், செழிப்பு, நல்லிணக்கம், வெகுதி வெகுமதி, வெற்றி. ஸோ உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி இது ஜோதின்னு சொல்லி ஞானம், படைப்பாற்றல், உத்வேகம், உயிர், புரிதல், அழைப்பு, நோக்கம். ஸோ உங்களுக்கான கைடன்ஸாக ரூம்ஸ்லேருந்து இந்த மெசேஜஸ் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி விநாயகர் பெருமான் வந்து உங்களுக்கான சில விஷயங்கள் இதில் கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் இந்த ஒரு எனர்ஜியோட இன்றைக்கி நாளை நீங்கள் அழகாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ செட் ஒன் தேர்ந்தெடுத்தவங்களுக்காக வாழ்த்துக்கள். Thank you guys. So இன்னைய நாளுக்கான விநாயகர் பெருமான் செட் டூ கார்டை தேர்ந்தெடுத்தவங்களுக்காக என்ன சொல்கிறேன் பார்ப்போம். ஸோ எதுலேயோ ஒரு உறுதிப்பாடு இன்றைக்கி உங்களுக்கு வேணும். அதற்கான உங்களுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க எந்த உங்களுடைய குருமார்கள் இல்லை உங்கள் இஷ்ட தெய்வங்கள் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், உங் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே சில விஷயங்கள் எல்லாம் மாறணும். அப்படி மாற்றிக்கிட்டால் நீங்கள் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப அழகாக எதிர்பார்க்கலாம். அவங்களுடைய கைடன்ஸோட இன்னையோட நாள் உங்கள் எனர்ஜி வந்து உண்மையிலே ஒரு நல்ல பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ உங்களுக்காக இன்றைக்கி விநாயகர் பெருமான் என்ன கைடன்ஸ் கொடுக்குற ரூம்ஸில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்பிக்கையாக ரொம்ப அழகாக நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். I think oh just a minute. So உங்களுக்கும் ரெண்டு கார்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். செட் டூ ரொம்ப ஸ்டபர்னான ஆளாக நீங்கள் இப்படின்னா இப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த சிம்பிள்கான மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரை. அப்போ வந்து இயக்கம், முன்னேற்றம், உங்களுக்கு ஒரு விதமான உதவிகள், நம்பிக்கை, மாற்றம், நல்லிணக்கம், விசுவாசம். ஸோ இங்கே மாற்றம்னு சொல்லும்போது அது உங்களுக்குள்ளே ஏற்படுற பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் குறிக்குது. அதே மாதிரி நீங்கள் இதுவரையும் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதுக்கான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக எந்த வகையிலையாவது உங்களுக்கு அது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் நம்பலாம். விநாயகர் பெருமானோட சூரியன், ஓகே, சூரியன் சன் கார்டுன்னும் போதே அது எவ்வளோ ஒரு பாசிட்டிவான கார்டுன்னு சொல்லி டேரட்டை அதை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆரோக்கியம், மரியாதை, முழுமை, வெற்றி, தூய்மை, நீதி, உயிர் சக்தி. ஸோ இன்றைக்கி வந்து உங்களோட எனர்ஜி உண்மையிலேயே ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நீங்கள் சந்திக்க போகிற நபர்களாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கான ஒரு அழகான கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ எங்கேயாவது ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஷன் அப்படி ஏற்பட்டால் கூட உங்களுக்கு யார் மூலியமாவது அழகான ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுடைய உறுதிப்பாட்டு தன்மையை வந்து கண்டிப்பாக நீங்கள் யோசித்து செயல்படுங்க. அந்த உறுதி தான் உங்களை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படின்றது தெரியுது. ஸோ இன்றைக்கி செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான எனர்ஜிஸ் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்க போது. All the best guys, thank you.